මොන මොන තියෙන්නේ?
ෆැෂන් එකේ තියෙනවා, මික්ස් ෆෘට් එකේ තියෙනවා.
ஓ ஐயோ எப்படி போகிறான் பாருங்க. கலர் விட்டுட்டு விட்டுரு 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 கேப்புன்னு பார்க்காத விட்டுரு. அந்த ஒரு வாரம் ஓ ஓ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி நம்பர் எழுதி தான் அனுப்புகிறாங்க. மிக்சிங் மிக்சிங் தடுமாறிருக்காங்க. இந்த பக்கம் போகிறோன்னு தெரியாமல் அழகா இருக்கு பாருங்க. அந்த கிளி எவ்வளோ அழகா இருக்குண்டு. ஸோ ப்ரைஸ் எல்லாம் எனக்கு தெரியல, நான் நினைக்கிறேன் கிடையாது சும்மா ப்ரைஸ் வரும். இந்த ஸோ டிஆர்எஸ் வேர்ல்டுக்கு வணக்கம். ஒரு நிமிஷம் வேறு லெவலாக இருப்பீங்க நம்புறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்வளம் தான் கிட்டத்தட்ட சொல்லவே தேவையில்லை. கிட்டத்தட்ட நம்ம நீர்வளமுக்கு வந்து 2 மாதம் ஆகுது. கிட்டத்தட்ட இதுக்கு மேலே வீடியோ போட்டிருப்பேன், கொழும்புக்கு போய் போட்டிருப்பேன். இப்போ வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நான் இப்போ நீர்வளமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த நியூ இயருக்கு வந்து வீடியோ போடல. அனைத்து கொடுக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. ரொம்ப லேட்டாகி வீடியோ வருது, ரொம்ப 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 சொல்றீங்க. அது மாதிரி இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தா கட்னாக்கு தாங்க போகிறோம். அது கட்னா ஏர்போர்ட் இருக்குது, அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படி அங்கேயே அந்த ஏரியா அப்படியே கவர் பண்ண அன்னைக்கு ஒரு ஐடியா உண்டு. அது மாதிரி நம்ம டிஆர்எஸ் ஃபேமிலி நிறைய ஒரு அனைத்து ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம டிஆர்எஸ் ஃபேமிலி மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. நம்ம போகிற வீடியோ அவங்களை அப்பப்போ டக்கு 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 டக்குன்னு வந்துட்டே இருக்கும். ஸோ எவ்வளோ ட்ராவல் வீடியோ வந்து பிளான் பண்ணாலும் பட் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதெல்லாம் ஆக்டிவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது மாதிரி நிறைய பேச விரும்பலைங்க. நமக்கு இந்த இயர்ஸ் சரி, இந்த வருஷம் சரி, 2025 சரி, நம்ம சேனல் மோனிடைசேஷன் ஆகணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன், வேறு வழி இல்லை. பட் மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பட் இந்த வீடியோ செம்மையாக வரும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படி வீடியோக்குள்ளே போவோம். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10:30 11 மணிக்குள்ளே ஆகுதுங்க. ஸோ இங்கே இருந்து இப்படியே பெட்ரோல் போகணும். நம்ம பைக்கு பூமியில் பெட்ரோல் இல்லை. ஸோ பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே கட்னாக்கு தாங்க டிரெக்டாக. ஸோ அப்படியே பெட்ரோல் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நம்ம கட்னாக்கு தாங்க போகிறோம். கட்னாக்கு ஏர்போர்ட்டுக்கு எனக்கு போயிட்டு இப்போ பார்க்கலாமான்னு தெரியல. ஸோ இந்த கலர் லைட் இருக்கும், முன்னுக்கு கலர் லைட்டு தாண்டிடுவோம். ஸோ முன்னுக்கே தாங்க அப்படியே பெட்ரோல் சரி எனக்கு அப்படியே பெட்ரோலை அடிச்சிடுவோம். ஏன்னா நமக்கு இப்போ வந்ததுக்கு நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், நம்ம ஃபுல் டேங்க் அடிச்சு ஒரு 1000 இல்லை ஒரு 3500 ரூபாய்க்கு நான் ஃபுல் டேங்க் அடித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1000 ரூபாய் பெட்ரோல் அடித்தேன். அதுக்கப்புறம் நான் பெட்ரோல் அடிக்கலை. இப்போ தான் அடிக்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய்க்கு அடித்தா நம்ம கட்னாய்க்கு போகிறது போதுங்க. இந்த அவ்வளோ தூரம் போகிறது ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது கட்னாய்க்கு ஏர்போர்ட் வந்து. இந்த இடத்துல பாருங்கள், யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. பட் லாஃபா இன்னும் ஒன்று தெரியல. பட் எல்லோரும் மஞ்சள் கலர் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. நல்லா தான் இருக்குது மஞ்சள் யூனிஃபார்ம் பார்க்குறதுக்கு. ஒரு 500 ரூபாய்க்கு அடிச்சிருங்க பெட்ரோலை. முன்னுக்கு பேஸில் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. பாப்போம். ஸோ 1500 கிட்டே இருக்குது. பட் 500 ரூபாய்க்கு அடித்தா போதும் இப்போதைக்கு. பாப்போம், கொஞ்சம் இருங்க. அந்த முன்னுக்கு ஒரு பேன் ஒன்றுக்கு அடித்து முடிதானே போய் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன் பெட்ரோல். ஸோ ரொம்ப நாளாக வீடியோ போடவில்லை. இதுக்கு முதல் தெரியும் நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போன்னா இருங்க, பெட்ரோல் டேங்க் திறந்து கொஞ்சம் முடிச்சுட்டு வாரேன். இந்த பெட்ரோல் அடிச்சுட்டு வாரேங்க. பெரியாரையும் நமக்கு வெற்றி வேலை செய்யாத ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஷ்டா இருந்துச்சுன்னா இஷ்டா எடுக்கிறது செம்ம கஷ்டமாக போயிடுது. வந்துருக்காங்க. ஓ ஸோ ஒரு 500 ரூபாய் பெட்ரோல் அடித்தேன். கிட்டத்தட்ட இப்போதைக்கு நமக்கு ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் சரி நம்ம டேங்கில் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னே நம்ம தெய்வலைக்கு சூக்கு போயிட்டு ஒரு வீடியோ இந்த இடத்துல நான் பார்த்து கொஞ்சம் பார்த்தாங்க போகணும். வாகனத்தை பார்த்து அப்படி எந்த பக்கம் வாராங்கன்னு தெரியல. அப்படி ரெண்டு பக்கம் ரோட் போகிற ஒரு காரணத்தால் எல்லா பக்கம் இந்த வாகனம் போகிறோம், கொஞ்சம் பார்த்தாங்க போகணும். ஸோ இதுக்கு முதல்ல நிறைய தடவை இந்த இடத்துல நான் மிஸ் ஆகியிருக்கேன். ஸோ தட்டி விட்டு போனால் நமக்கு இப்போ இருக்கிற இடமே நமக்கு சொந்த தெரிஞ்சவங்க கூட யாரும் இல்லை. பார்த்தாங்க ட்ராவல் பண்ணணும். நம்ம ஃபேமிலியில் நீங்களும் பார்த்து ட்ராவல் பண்ணுங்க. ரயில்வே கேட்டு பாருங்கள். ஸோ இந்த இடத்துலலாம் ஓ என்ன சொன்ன பாருங்கள், எப்படி முன்னுக்கு பறந்து போயிட்டுருக்கேன்ட்டு பிடிக்கலாம் முடியாது. இந்த இடத்துல இப்போ கொஞ்சம் ஓடுறது அங்கே பெரும் கஷ்டம். முன்னுக்கு அந்த ஒரு வாரம் ஓ பிரேக் அடிக்கலாட்டி அப்படியே ஒன்று விட்டுருப்போம். அவ்வளோ இதாக வந்துருக்காரு பார்க்காம நம்மளை. ஸோ கிட்டத்தட்ட கட்நாயக்கிட்ட வந்துட்டாங்க. ஓ வாகனம் தாங்க எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் டிராஃபிக் தானே. கொழும்பு பக்கம் வாகனத்தை விட்டாலே டிராஃபிக் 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 அடிச்சு கேளாது. ஸோ இன்னும் கொஞ்சம் சொன்னால் ஹைவே இருக்குது. ஸோ ஹைவேயை தாண்டி தான் போகணும். அப்படியே இந்த ஹைவே தாண்டி இந்த பக்கம் ஒரு ரோட் போகுது. அந்த ரோட்டில் போனாலும் நமக்கு கட்டுநாயக்கா தான். அப்படியே நேராக விட்டாலே கட்டுநாயக்கா ஏர்போர்ட் தான் வந்துடும். ஸோ அப்படியே போத்தாங்க இருக்குது. ஸோ இந்த எல்லா பக்கம் ஒவ்வொரு லைட்டு போட்டுருவாங்க, கலர் லைட். நமக்கு எந்த பக்கம் போகிறதுன்னே ஒரு தடுமாற்றம் ஆயிரும். ஸோ அந்த முன்னுக்கு மேலே உங்களுக்கு இந்த கேமரா நான் சூட்டாக நினைக்கிறேன். ஸோ அதான் முன்னுக்கு ஹைவே. அப்படியே அந்த ஹைவே வந்து அப்படியே நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுநாயக்கு தான் போகுது. ஸோ நம்ம ஹைவேல எல்லாம் பைக்கை விட்டு போகலாது. நான் ஒரு தரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கை ஹைவேல விட்டுட்டேங்க. விட்டு ஒரு தூரம் திரும்ப ஹைவேன்னு சொல்லி திரும்ப திருப்பிட்டு வந்தேன். என்ன சொன்னால் வேகமாக போகும்போது அந்த ஹைவே ரோட் விலங்கு அது கொஞ்சம் கூட வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னொரு 3 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ள இருக்க நினைக்கிறேன் கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டுக்கு. ஸோ கிட்டத்தட்ட இப்போயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே அந்த ஹைவே போயிட்டு முடிகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக அந்த அப்படியே ஹைவேக்குள்ளே, அதாவது வந்து கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில் தான் முடியும். ஸோ இந்த இடத்துல முடியுது அது. ஓ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ரெயின் இது இருக்குது, ரெயின்வே தண்டவாளம் இருக்குது. ஸோ அந்த பக்கம் போகும் நல்லா இருக்குது. இந்த முன்னுக்கு இந்த போட்டுகளை பாருங்கள். இந்த போட்டில் வந்து ஒவ்வொரு அந்த நுவரெலியா மற்ற அந்த சிகிரியா அனுராதபுரம் அப்படின்ற இடத்த போட்டு அந்த நம்பரையும் போட்டுருக்காங்க. அவங்கள வந்து கனெக்ட் பண்ண சொல்லி, அதாவது வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லி இந்த இடங்களை சுற்றி காட்டுறாங்க. அன்றைக்கி இந்த வெள்ளைக்காராக்கள் யாரும் சரி வந்தால் இந்த ஃபோட்டோஸில் பார்த்து குரல் எடுப்பாங்கன்ற எதிரும் சுற்றி காட்டுறது. வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட போட்டு கிட்ட வந்துட்டோம். ஓ இந்த கலர் லைட் தாங்க நமக்கு எங்கே போனாலும் ஊர் நிற்கிது. பட்டு கலர் லைட்டு இன்னும் எனக்கு சரியாக. ஓ ஃப்ரெண்ட்ஷிப் ரோட்டு இந்த வந்துடுங்க. கிட்டத்தட்ட இன்னொரு 100 மீட்டர் 150 மீட்டருக்குலாம் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ வாகனம் தான் கொஞ்சம் கூட இருக்குது. இந்த பக்கம் வந்தாலும் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஸோ நமக்கு ஐடியாஸே இருக்கல, என்ன செய்கிறது? நான் இதுக்குமே ஒன்று சொல்லிட்டு தான் நம்ம தெகிபல சூழல் ஒரு வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோவில் எதுவுமே சூட் ஆகலைங்க. நான் கோபுரம் வந்து தான் பார்த்தேன், அப்புறம் எதுவுமே சூட் ஆகலை. கோபுரம் வீடியோ எதுவுமே போடலை. ஸோ இந்த முன்னுக்கு காரை பாருங்கள் எப்படி ஒன்று நிப்பாட்டினான் கவனிச்சிங்கன்னு தெரியல. கேமராவில் சூட் ஆயிருக்கும் நினைக்கிறேன். புஷ்ஷுன்னு வந்து அப்படியே டக்குன்னு வந்து நிப்பாட்டினான் உள்ளுக்கு. ஸோ இன்னொரு பிரச்சனைனா நமக்கு பைக்கை உள்ளுக்கு விடலாமான்னு தெரியல. விடலாமான்னு தான் நினைக்கிறேன். பட் என்னன்னு தெரியல. அந்த முன்னுக்கு அந்த ஒரு அந்த உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அந்த ஹைவே, அந்த முன்னுக்கு ஒரு ஹைவே போகுது பாருங்க. அந்த ஹைவே இப்போ அப்படியே போய் அந்த பிளேன் அந்த இது இறங்குற இடத்துல அப்படியே அந்த ஹைவே வந்து முடியும். ஸோ இன்னும் அந்த ஹைவே செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 வருஷத்துக்கு மேலே நான் அதை பார்க்குறேன் அப்படி தான் இருக்குது. ஸோ போக ஏழுமானு தெரியல. இந்த பக்கம் தான் வாகனம்லாம் போயிட்டுருக்கு. இப்போ என்ன மாதிரின்னு தெரில. நான் நினைக்கிறேன் போக இயலாதுன்ட்டு தான் நினைக்கிறேன். போக இயலான்னு நினைக்கிறேன். எல்லாமே கார் தான் போயிட்டுருக்கு. ஓ உள்ளே போயிட்டு பார்ப்பேன்ட்டு பார்த்தா ஏமாற்றமாக தான் போகணும் போல். எல்லாம் செக் பண்ணி நம்பர் எழுதி தான் அனுப்புகிறாங்க. ஸோ போக இயலாதுங்க நம்ம உள்ளுக்கு. ஸோ அந்த பக்கம் போயிட்டு பார்ப்போம் வழி இருக்காண்டு. ஸோ எல்லா பக்கம் நிறைய போலீஸ் போடுற போலீஸ் எப்படியும் ஏர்போர்ட்டாக இருந்தாலே போலீஸ் எப்படியும் பாதுகாப்பாக தான் இருக்கும். ஸோ இப்போ போக முடியல. ஸோ இது போக முடியாட்டி பரவாயில்லைன்னு சொன்னால் அந்த பக்கம் அவங்க நம்பர் எழுதி பைக்கை உள்ளுக்கு விட மாட்டாங்க. ஸோ அந்த ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் தான் உள்ளுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பக்கம்லாம் பார்க்கும்போது நீங்கள் ஃபுல்லாக எல்லா பக்கம் ரோட்டு வேலை நடந்துட்டு தாங்க இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ரோட்டு போடுறவங்க விளங்குதானே இல்லை கேமராவில் நான் நினைக்கிறேன் பர்மனெண்ட். இந்த பாருங்கள் இது எல்லாம் போடுவோம். நான் அந்த முன்னுக்கு வரும்போது கட்டுநாயக்கா அக்கரைப்பட்டி. ஸோ நம்ம ஊருக்கு வர பஸ் தாங்க. நான் ஊருக்கு பஸ்ஸில் வரணும்னா இந்த பஸ் தான் ஊருக்கு போவேன் வருவேன். ஸோ இந்த பஸ் பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிக்கு போகிறது கட்டுநாயக்கால இருந்து அக்கரைப்பற்றிக்கு. நம்ம வந்து 6 மணி பஸ் தான் போவோம். பட் 2 பஸ் போவோம் ஒரு நாளைக்கு, அதில் ஒரு பஸ் தாங்க இது. ஸோ இந்த முன்னுக்கு அப்படியே பார்த்தீங்க, முன்னுக்கு அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா ஹைவே தாங்க இருக்குது. அப்படியே நேராக போனால் ஹைவே தான். முன்னுக்கு அப்படியே போலீஸ் இருக்கிறதெல்லாம் போகல. அது இல்லாமல் இந்த பக்கம் ரோடு இருக்குது, இந்த பக்கத்தில் ரோட்டெல்லாம் போகணும். ஸோ இப்படி இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீர்வளம் போகுது. பட் நீர்வளம் போகல ரோடு நிறைய நிறைய கொஞ்சம் இதுகள் பார்க்குறதுக்கு இருக்குது. ஸோ அதுவே இந்த வீடியோவில் கவர் பண்ணிடுவாங்க. ஸோ பாருங்கள், இப்போயும் வந்து அந்த அவங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நேராக போனால் அப்படியே கொழும்பு ஹைவே போகுது. ஸோ கொழும்புக்கு ஒரு 30 கிலோமீட்டர் இங்கேருந்து அப்படியே விட்டோம்னா கொழும்பு போயிடுவோம். ஸோ நம்ம கொழும்புக்கெல்லாம் போக போகிறோம். அதில் அப்படியே திரும்ப நீர்வளம் தான் போக போகிறோம். பட் நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வச்சு விற்பாங்க, அந்த சின்ன சின்ன குருவிகள்லாம் வச்சு விற்பாங்க ரோட்டில். ஸோ அதுகளெல்லாம் நான் பார்ப்போம், நான் பார்த்தேன், நான் அந்த வீடியோவில் கவர் பண்ணுவேன். ஸோ கண்ணில் படிச்சேன்னா ஓகே தான். ஸோ வாகனம் தாங்க, எந்த பக்கம் வராங்க எந்த பக்கம் போகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லா பக்கம் வாகனம் தான் போயிட்டுருக்கு. பட் எல்லா இப்போ பார்க்குற பக்கம்லாம் கலர் லைட். ஸோ இந்த முன்னுக்கு விற்கிறாங்க. இது வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. நான் கிட்டத்தட்ட பத்திரமலை ஒரு நாள் ரைட் போகும்போது வாங்கி சாப்பிட்டேன். இப்போ வாங்கி சாப்பிட்டு போவோம். நான் எவ்வளோ தெரியல, இங்கே பார்ப்போம். மிக்சிங் තියෙද? මික්සිං එකක්. මික්සිං.
කලවන්න එකද?
ඔව්. කීයද ඒක?
150.
ආ?
150යි ඒක.
ඒකත් දෙන්න ඕනේ. 150 ரூபாய் உண்டு.
ஒன்று 150 ரூபாய்ங்க. வாங்கிட்டேன் அப்படி. ஸோ இன்னொரு அக்கா வந்து கேட்டிருக்காங்க, நம்ம கேட்டது தான். அதை வாங்கிட்டு அப்படி போத்தான் இருக்கு இங்கே இருந்து. ஸோ இந்த பக்கம் அந்த நெட்டு வேலையில் நினச்சிக்காங்க பாருங்கள், அந்த பக்கம்லாம் யாரும் போயிடாது. ஸோ இதை கட்டிடுவாங்க, கட்டி கையில் மாட்டிக்குவோம், நமக்கு எதுவுமே இல்லை கொண்டு போகிறதுக்கு. ஸோ முன்னுக்கு இந்த பஸ்ஸை பாருங்க, நான் இப்போ கேமரா ஆஃப் பண்ணி திரும்ப ஆன் பண்ணி ரொம்ப நேரமாக இந்த இடத்துல வச்சு தடுமாறிருக்காங்க, எந்த பக்கம் போகிறோன்னு தெரியாமல். ஹோ ஹோ பார்த்து போய் இந்த கடை நான் வரும்போதே பார்த்தேங்க, இங்கே நிறைய வந்து புறா, கிளி, ஸோ மீனெல்லாம் இருக்குது. பெட்ஸ் தான் இருக்குது ஃபுல்லாக, எல்லா இடத்து எல்லாமே ஃபுல்லாக அந்த பறவைகள் செல்ல பிராணிகள் தான் இருக்குது. ஸோ ரொம்ப நாள் ஆசை எனக்கு தெரியும், நான் சின்ன வயசுலேருந்து நம்ம புறான்னா அப்போ அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். ஸோ நம்ம புறாக்களை பற்றி டக்குன்னு பார்த்தோன்னே இது இந்த இனம் தான் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ தெரியும். கிளியை பற்றி எதுவும் தெரியாது. அந்த கிளியை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. ஸோ அழகா இருக்கு பாருங்கள், அந்த கிளி எவ்வளோ அழகா இருக்குண்டு. ஸோ ப்ரைஸ் எல்லாம் எனக்கு தெரியல, நான் நினைக்கிறேன் கிட்ட செம்ம ப்ரைஸ் வரும். இந்த கிளியை பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது. ஓய் ஓய் பயந்தோடுது. ஸோ இன்னும் இருக்குங்க இந்த டைம் புறாலாம் இருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் இதெல்லாம் வந்து டைமர் நினைக்கிறேன். டைமர் அந்த புறாவை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ எனக்கு வந்து புறாக்களை பற்றி நிறைய தெரியும். என்ன சொல்ல, நான் சின்ன வயசுல இந்த புறா வளர்த்துட்டு இருந்தாலும் பார்த்தா எனக்கு டக்குன்னு சொல்லுவேன் இது எந்த இனம்னு சொல்லி. ஸோ நிறைய புறா இருக்குங்க, டைமர் இருக்குது. ஸோ ரேசிங் ஓவர்லாம் இல்லை, டைமர் நார்மல் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து ப்ரைஸ் என்னமான்னு தெரில, நான் வாங்கலை, பட்டு பார்க்கணும்னு நினைச்சேன் வந்து. ஸோ இதுக்குள்ளே வந்து பாருங்கள், ஃபுல்லாக மீன் தான் இருக்குது. அதெல்லாம் எல்லாமே அந்த கோல் பீஸ் அப்படி இருக்கு. மீனும் மீனும் இருந்து அந்த சின்ன சின்ன மீன் நல்லா இருப்பாருங்க. இதெல்லாம் கோல் பீஸ் எனக்கு தெரியும். ஸோ இங்கே வந்து ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே சின்ன ப்ரைஸ் தாங்க இருக்குது. எல்லாம் ஒரு 150 ரூபா, 200 ரூபா, அது ஜோடி ஒன்று 150 ரூபா அப்படி தான் விற்கிது. இப்போ செம்ம அழகாக இருக்குது பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன மீன்கள் தான் இருக்குது. ஸோ வீட்டில் நம்ம வளர்க்குறது கொஞ்சம் ஒன்று சரியாக இருக்கும் இந்த மீனெல்லாம். ஓ, அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், சின்ன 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 மீன் எல்லாம் 150, 160, 180 அப்படி தான் இருக்குது. ஓ, நம்ம புறா தான் வாங்கணும், பட் நம்ம ஊருக்கு தான் அதை நம்மளோட திருக்கோயிலுக்கு தான் கொண்டு போவோம், வாங்கி கொண்டு போகணும்னு. ப்ரைஸ் எல்லாம் குறையுதாங்க. ஜோடி வந்து 1000 ரூபா, 1500 ரூபா அப்படி தான் போகுது. ஸோ கிளியெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்கிறேன். கிளி ப்ரைஸ் எல்லாம் கேட்கல. ஆஹா, போவோங்க இங்கேருந்து கிட்டத்தட்ட போகிறதுக்கு மனசில் ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும்னு தான் மனசு சொல்லுது. ஸோ நிற்கிறது டைமில் இன்னும் இன்னும் நிறைய நம்ம ஷூட் பண்ணிட்டு அந்த பக்கம் நான் போயிட்டு எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்க. இந்த போவோங்க, நம்ம பூமி வேறு வெயிலில் கிடக்குது. ஓ போங்க போங்க, இங்கேருந்து போகிறதுக்கே மனசில் ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும்னே யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஹோட்டலில் பாருங்கள், இந்த ஹோட்டலில் செம்ம ஹோட்டல் இல்லைங்க. நான் போகும்போது எல்லாரும் எந்த நேரம் பார்ப்பேன். கிராண்டி செம்ம ஹோட்டலில் நான் நினைக்கிறேன் ஏதாச்சும் கல்யாண மண்டபம் அப்படி இப்படி அந்த ஆர்டர் பண்ணி தான் போவாங்க. ஓ திரும்பவும் உங்களால் நீங்கள் எப்படியாச்சும் விட்டுட்டு போகதான் இருக்குது இப்படியா நான் கேப் விடும்போது.
ஓ வா, கீழே அப்படியே உரசிட்டு போகிற மாதிரி போயிட்டுருக்காரு. ஸோ செம்ம தாங்க. இந்த டிராஃபிக் வந்தாலே வானத்துக்குள்ளார விட்டு விட்டு எப்படியாச்சும் போகுது அந்த ஒன்று. ஸோ நம்ம பைக் பிடிச்சாங்கன்னா தான் தெரியும் நமக்கு இப்படி நம்ம பைக்கில் போகிறதுக்கு. ஸோ ஒரு பக்கம் ட்ரெயின் வரும், இன்னொரு பக்கம் டிராஃபிக். ஓ, அதில் ஜப்பான் பைக் ஒன்று இருக்குது பாருங்கள். அதில் உங்களுக்கு தெரியுதா? அதில் கேமரா நான் நினைக்க சூட்டாக நினைக்கிறேன். உள்ளூர் நல்ல ஜப்பான் பைக் ஒன்று இருக்குது. நம்ம நினைக்கிறேன் ஸ்ரீலங்கா காசு கிட்டத்தட்ட ஒரு 11 லட்ச ரூபா கிட்ட வரும். ஸ்கூட்டி நினைக்கிறேன், நான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூட்டிலேயே ஜப்பானில் ஒரு பைக் வந்துச்சு. அந்த பைக் தான் உள்ளு கொண்டு இருக்காங்க. இப்போ திரும்பவும் டிராஃபிக் தான். எங்கே போனாலும் நமக்கு இந்த டிராஃபிக் அடிச்சு கேளாது. நம்ம கொழும்புலப்பா நம்ம எந்த சைட்டெல்லாம் நம்ம பூமை விட்டு போகிறோம் பாருங்க. டிராஃபிக் பார்த்தா உடனே நமக்கு ஃபைன் தான் அந்த இடத்துல. நமக்கு முன்னுக்கு ஒரு ஆள் போயிட்டுருக்காரு லீடராக. சைடில் விட்டுட்டு விட்டுரு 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 கேப்புன்னு பார்க்காத விட்டுரு எடுத்து பார்த்து ஐயோ நானும் பார்க்குறேன் அவனு போகிறான் கண்ணாடி பார்த்து வர்றானா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ நம்மளும் பிள்ளை இருக்குது தான், பட்டு எப்படியோ போயிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது நமக்கு போகிறதுக்கு. எப்படியோ போயிட்டு நமக்கு டெய்லர் ஷாப்பில் கொஞ்சம் வேலை இருக்குது. டெய்லர் ஷாப்பில் நான் டெனிம் ஒன்று கொடுத்து, அதாவது நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துக்கு டெனிம் ஒன்று புதுசாக வாங்கினேன். அந்த டெனிமை கொடுத்து அந்த டெனிம் ஓ ஸ்லோவாக போகணுங்க. அடிச்சு உடச்சி தான் வாராங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது நம்ம போகிறதுக்கு. ஸோ சாப்பாடு வாங்கணும். ஸோ இந்த கலர் லைட்டில் பாருங்கள். ஏன்னா இதோட கிட்டத்தட்ட இந்த மட்டுமே ஒரு 10-12 கலர் லைட்டுக்கு மேலே போயிருக்கும். ஓ ஐயோ எப்படி போகிறான் பாருங்கள். கலர் லைட்டை போட்டு ஒரு விட்டுவம் மாடு மாதிரி. வீடியோ நான் பேசுகிறது இது பதிவாகும், அந்த கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். ஸோ டெய்லர் ஷாப்பில் போயிட்டு நம்ம கொடுத்த டெனிம் எடுப்பேங்க. கொடுத்து நான் 2-3 நாள் ஆச்சு எடுக்க வரல. இன்றைக்கி தான் அந்த வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன், அப்படி எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ கடை திறந்துருக்கு, நம்ம தெரிஞ்சால் தான். பட் என்ன நான் இல்லாமல் சிங்களத்தில் பேசுறதால கொஞ்சம் உங்களுக்கு தெளிவு இல்லாமல் இருக்கும் பேசுகிறது எதுவுமே. இப்போ பெரிய சோப்புலாம் இல்லைங்க, சின்ன சோப்பு தாங்க. ஸோ உள்ளுக்கு இருக்கார் பாப்போங்க, என்ன சொல்கிறாருன்னு தெரியல.
එදා
ஆ
තාම ඉවර නෑනේ.
සාමාන්‍ය ඉවර නැද්ද? හෙට කොහොමද බේ?
හැන්ද වෙලා තමයි ගන්න වෙන්නේ.
ආ
හැන්ද වෙලා
හැන්ද බෑ කොහොමද?
ආ.
ஓஹோ கொடுத்துட்டாங்க. பட் ஒரு 2-3 நாள் ஆகுது. பட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 2 மணி போல் வர சொன்னார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:30 11 மணிக்குள்ள ஆகுது. 2 மணி போல் வந்து விடுங்க. இப்படியே போயிட்டு நம்ம சாப்பாடு வாங்கணுங்க. செம்ம பசி காலையில இந்த மாதிரி கட்டணம் போனது அப்படியே ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படியே எடுத்துகிட்டு ஸோ சொக்ஸ் ஒன்று வாங்கணும். முன்னுக்கு இந்த கடையை பார்த்தேன், கடையில் சொக்ஸ் இருக்கான்னு தெரியல. அக்காட்ட கேட்டு பார்ப்போம் சொக்ஸ் இருக்கான்னு. சொக்ஸ் எது? சொக்ஸ்
මොකද පුතේ?
சொக்ஸ் எது?
ඒවා 150.
நான் කළු පාට නැද්ද?
කළු පාට නෑ ඔය ඔක්කොම.
சொக்ஸ் வாங்க போனேன், சொக்ஸும் இல்லையான்ட்டாங்க.
அப்படியே பூமை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே சாப்பாடு வாங்க. கிட்டத்தட்ட சாப்பாட்டுக்கு ஒரு 100-150 மீட்டருக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கடை. ஸோ கடைக்கிட்ட வந்துட்டேன். இப்படியே போனால் அந்த முன்னுக்கே தான் இருக்குது. ஸோ ஏதாச்சும் பரோட்டா சரி ரொட்டி சரி வாங்கிட்டு சாப்பிடுவேன். செம்ம பசி எனக்கு. ஸோ இந்த கடையில் நான் நிறைய வீடியோ ஷூட் பண்ண மட்டும் எனக்கு போட முடியலை. நான் எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லாத காரணத்தால் நான் வீடியோ போடல. செம்ம ஒரு பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினா ஃபுல்லாக சாப்பிட்லாங்க. ஸோ இப்போ இருக்குதான்னு தெரியல, கேட்டு பார்ப்போம் என்னென்னு தெரியல. பரோட்டா ஐயா, பரோட்டா மறுபடியும் 4 தாங்க, 4.
சில நேரத்துக்கு நீட்டா கோழியும் அடிச்சு அனுப்புறேன். மற்ற பெரிய சவர்மா சின்ன சவர்மா ரொட்டி அடிச்சு வச்சுட்டு போற வந்து இதை சுத்துறேன்.
பரோட்டா இல்லையாங்க. நான் ரொட்டி, அதை மரக்க ரொட்டியில் ஒரு 4 வாங்கிட்டு வந்து 50 ரூபா தான். ஓ போவோங்க. இந்த செம்ம பசி. அப்படி இந்த கடையில் நான் பார்த்து இந்த கடையில் ஜூஸ் ஒன்று குடிக்கணும்னு பார்த்தேன். ஸோ செம்ம நிறைய நான் போகிற வார டைமெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ என்ன மாதிரி தெரியல, இங்கேயும் கேட்டு ஜூஸை குடிச்சிட்டு போவோம். எனக்கு வந்ததுக்கு வெளியில் வந்ததுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு சரி போவோம். ஏன்னா நிறைய இடம் உங்களுக்கு காட்டலாம் நான். ஏன்னா உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் நிறைய இடங்களில் போகிறோம் வாரம். ஸோ நிறைய ஃபுட் வந்து ட்ரை பண்ணி பார்த்தது நமக்கு தெரியும். இப்படியான சாப்பாடு நல்ல உடம்புக்கு நல்லா கிடைக்காது டக்குன்னு.
මොනවද?
මොන මොන තියෙන්නේ?
පැෂන් එක තියෙනවා, මික්ස් ෆෘට් එක තියෙනවා, අලි පේර එක තියෙනවා, ගොඩන් එක තියෙනවා, අනෝද තියෙනවා.
මේකෙන් දෙන්න. එකක් දෙන්න.
හරි. හරි ඔබ.
ஓகே. ஸோ அன்னாசி நல்ல மண் நினைக்கிறேன். நான் காலையில் சாப்பிடவோ சாப்பிடாததுக்கு நல்ல மண் நினைக்கிறேன்னு சொன்னால் வயிறு கொஞ்சம் குளிர்ச்சியாக சரி இருக்கும். ஓ இதை குடிச்சிட்டுங்க இந்த போதாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்க. ஐஸ் கெட்ட போச்சான்னு தெரியல. ஸோ பூமி இங்கே நிப்பாட்டி இதை குடிச்சிட்டு அப்படி இங்கே வந்து போவாங்க. டேஸ்ட் பார்க்க நல்லா தான் இருக்குது. ஸோ முடிச்சுட்டாங்க போயிட்டு வந்து. ஆ சரி போ.